Krishnagiri மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே உள்ள அரசு பள்ளியின் ஆசிரியர்கள் மூன்று பேர் சேர்ந்து அப்பள்ளியில் பயின்று வரும் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்துள்ள அவல நிலையும் கையாலாகாத விடியா திமுக அரசை கண்டித்தும் krishnagiri கிழக்கு மாவட்ட தேமுதிக சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேமுதிக கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் ஆணைக்கிணங்க krishnagiri மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே உள்ள அரசு பள்ளியில் ஆசிரியர்கள் மூன்று பேர் சேர்ந்து அப்பள்ளியில் பயின்று வந்த சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்துள்ளதை கண்டித்தும் கையாலாகாத விடியா திமுக அரசை கண்டித்தும் krishnagiri கிழக்கு மாவட்ட தேமுதிக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் போச்சம்பள்ளி தாலுகா ஆபீஸ் எதிரே நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஆளும் திமுக அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டது. தேமுதிக கிழக்கு மாவட்ட செயலாளர் கே ஆர் சின்ராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஒன்றிய செயலாளர் அப்பாப்பிள்ளை வரவேற்புரை ஆற்றினார். மாவட்ட கழக அவைத்தலைவர் முருகன், பர்கூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் திருநாவுக்கரசு முன்னிலை வகித்தனர். கழக அவைத்தலைவர் டாக்டர் வி இளங்கோவன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கண்டன எழுச்சி உரையாற்றினார். அப்போது அவர் பேசும்போது, மது மற்றும் போதையினால் தமிழகம் தள்ளாடுவதாகவும் அதை தடுக்க வேண்டிய ஆளுங்கட்சி போதை பழக்கத்தை ஊக்குவிப்பது பொதுமக்களுக்கு பெரும் துயரத்தை ஏற்படுத்துவதாகவும் தெரிவித்தார். ஆகவே இந்த திமுக அரசை அப்புறப்படுத்த வேண்டிய காலம் வெகு தொலைவில் இல்லை எனவும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு தமிழக அரசு ஐம்பது லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும் வேண்டுகோள் வைத்தார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட பொருளாளர் லட்சுமணன், மாநில வர்த்தக அணி துணைச் செயலாளர் முருகேசன், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் சங்கர், பொதுக்குழு உறுப்பினர் ஏ கே வேலு, பலராமன், சதீஷ், krishnagiri கிழக்கு ஒன்றிய செயலாளர் முருகன், மேற்கு ஒன்றிய செயலாளர் வஜ்ரவேல், காவேரிப்பட்டினம் ஒன்றிய செயலாளர் விஜய் வல்லரசு, பர்கூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் கே வி கோவிந்தராஜ், மத்தூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் விவேகானந்தன், கிழக்கு ஒன்றிய செயலாளர் சந்திரசேகர், ஊத்தங்கரை கிழக்கு ஒன்றிய செயலாளர் கதிர்வேல், மேற்கு ஒன்றிய செயலாளர் மாதேஸ்வரன், நாகர்ஜூனல்லி பேரூராட்சி செயலாளர் கே எஸ் கோவிந்தராஜ், பர்கூர் பேரூராட்சி செயலாளர் மகேஷ், ஊத்தங்கரை பேரூராட்சி செயலாளர் துரை, விவசாய அணி செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, இளைஞரணி துணை செயலாளர் சுரேஷ், வர்த்தக அணி செயலாளர் விஜயகாந்த் உள்ளிட்ட ஏராளமான மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய பேரூராட்சி நிர்வாகிகள், ஊராட்சி செயலாளர்கள், கிளை கழக செயலாளர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இறுதியாக போச்சம்பள்ளி ஒன்றிய அவைத்தலைவர் மகேந்திரன் நன்றி உரையாற்றினார்.
ஆசிரியர்களை நம்பி ஒரு பெண் குழந்தை ஆண் குழந்தை அனுப்புறாங்கன்னா எதுக்கு அனுப்புறாங்க? நல்லா வழிகாட்டுவாங்க, நல்ல கல்வி கொடுப்பாங்க, நல்ல நீதி கொடுப்பாங்க. மக்கள் வருங்காலத்தில் அந்த குழந்தைகள் ஒரு கவர்மெண்ட் ஆசிரியர் ஆகுவாங்க, இல்ல ஒரு அதிகாரி ஆவாங்க. அவங்க வாழ்க்கை தர தர உயர்ன்றது வந்து தான் அந்த பள்ளிக்கு அனுப்புறாங்க. ஆனா மானங்கட்ட ஆசிரியர்கள் ஒரு சில பேரு.
அரசு மக்களை காக்க வேண்டி நடைபெறுகின்ற அரசாக இருக்க வேண்டும். ஆனால் குற்றவாளிகளை பாதுகாக்கின்ற அரசாகத்தான் இன்றைக்கு இருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஆளுநர் மாளிகையின் அருகிலேயே அந்த கல்லூரி முடிந்து வெளியே வருகின்ற பொழுது அங்கேயே contract எடுத்து வேலை செய்து வரும்
Sound sound சவுண்டு.
ஒரு கயவாளி, திமுகவினுடைய அனுதாபி, திமுக தொண்டன், திமுகவில் ஒரு அணியினுடைய செயலாளர், அவன் அந்த கல்லூரியினுடைய மாணவியை அழைத்து யாரோ ஒருவருக்காக பாலியல் பலாத்காரத்திற்காக ஒரு கொடுமையான செயலை செய்திருக்க செய்திருப்பது மிகவும் கண்டிக்குரிய செயலாகும். அத்தகையதோர் செயலை உட கண்டிப்பதோடு உடனடியாக தீவிர நடவடிக்கை எடுத்து யார் யாருக்காக இதை செய்தார்கள், யார் அதன் பின்னணியில் இருக்கிறார்கள், தெளிவாக சொன்னால், கிராமத்து பாசை பாஷையில் சொன்னால், கிராமத்து மொழியில் சொன்னால், யாருக்காக இவன் அழைத்து வந்தான், யாருக்காக கூட்டிக் கொடுக்க வந்தான், நினைத்து பார்க்க வேண்டும். இவ்வளவு மோசமான ஒரு ஆட்சி, ஏதோ ஒரு வெறித்தனத்தால், ஏதோ ஒரு ஆவேசத்தால், ஏதோ ஒரு போதையால், ஏதோ ஒரு மமதையால் ஒரு செயலை செய்துவிட்டால் என்று சொன்னால் அதற்கு ஒரு நீதி. ஆனால் இன்னொருவனுக்காக, அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கியமான ஆளுக்காக இதை செய்தான் என்கின்ற பொழுது இதுல பல தவறுகள் நடந்திருக்கிறது. எஃப்ஐஆர் என்பது முதல் தகவல் அறிக்கை, இது மிகவும் ரகசியமானது. இன்னும் சொல்ல போனால் பெண்களுக்குரிய நீதியை, நீதி பரிபாலனத்தை காப்பாற்ற வேண்டிய அரசு அந்த நீதி பரிபாலனத்தை, நீதியை தூக்கி எறிந்து முதல் தகவல் அறிக்கையை மாற்றம் செய்து ஒரு அறிக்கையை வெளியிட்டார்கள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய பாதகம் செய்திருக்கிறார் என்பதை நினைத்து பாருங்கள். இது மட்டுமல்ல, நேற்றைக்கு அல்லது தினமும் ஒரு பத்திரிகை எடுத்தால் குறைந்தபட்சம் தெரிந்து, மக்களுக்கு தெரிந்து பாலியல் பலாத்காரம் என்பது தெளிவாக தெரிகிறது. பாலியல் பலாத்காரத்தை கண்டிக்க வேண்டிய அரசு, தடுக்க வேண்டிய அரசு, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அரசு, இதையெல்லாம் திருத்தி குற்றவாளியை பாதுகாக்கின்ற நிலையில் தான் இருக்கிறது. இதை வன்மையாக கண்டிக்க வேண்டும். அதை செய்கின்ற முதல் நபர் தமிழகத்திலேயே யார் என்று சொன்னால் கேப்டனுடைய அன்பு துணைவியார், கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணியார் அவர்கள். எங்கு எந்த கொடுமை நடந்தாலும், எங்கு எந்த தவறு செய்தாலும் முதல் குரலாக வன்மையாக கண்டிப்பதனுடன் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று களத்தில் இருக்கின்ற முதல் தலைவி மக்கள் தலைவி அன்னையார் தான் நினைத்து பார்க்க வேண்டும். ஆகவே மக்களுக்காக இருக்கின்ற தேசிய முற்போக்கு திராவிட கழகம்தான் நாளை இந்த நாட்டை ஆழ்ந்தால் மக்களுக்குரிய பாதுகாப்பு கிடைக்கும். மக்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கிறதோ அதை உடனடியாக தீர்க்கின்ற வழியில் அவர்கள் செய்ய செய்வார்கள், திட்டமிட்டு செய்வார்கள், நிறைவான ஆட்சியை தமிழகத்துக்கு தருவார்கள் என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இவ்வழியில் தினந்தோறும் ரோ ரயிலில் போறாங்க. ஒரு கர்ப்பிணி பெண் ஒரு கர்ப்பிணி பெண் இன்னொரு குழந்தையை பெற்றெடுத்த தாயாக போகின்றவர்களை அவளை போய் ஒருத்தன் ஓடும் ரயிலில் வந்து கற்பழிக்க பாலியல் பண்ணு வன்கொடுமை நடத்துகிறான். அவள் சரியாக வரவில்லை என்றால் அந்த ரயிலிருந்து தூக்கி எறிகிறார்கள், தள்ளி விடுறாங்க. தள்ளி விட்டா அந்த அம்மா கீழே விழுகுது. கீழே விழுந்தோன்னே அந்த வயிற்றில் இருக்க குழந்தை இறந்து போயிருது. இன்றைக்குத்தான் அந்த குழந்தையை எடுக்க போகிறார்கள். ஏதோ ஒரு நல்ல செய்தி, தாய் சுகமாக இருக்கிறாள். அதற்காக அன்னை அவர்கள் வாழ்த்தும் சொன்னார்கள். யாரை காப்பாற்ற வேண்டுமோ அந்த அரசு அவர்களை காப்பாற்றுவதற்கு இல்லாமல் குற்றவாளியை தன் கையில் வைத்துக் கொண்டு குற்றவாளியை காப்பாற்றுகின்ற ஒரு கேவலமான நடவடிக்கை இந்த அரசு செய்கின்றது என்று சொன்னால் மக்கள் தலைவரை வன்மையாக கண்டிக்கிறார்கள், மக்களும் அதை வன்மையாக கண்டிக்கிறார்கள். இதை போல ஒரு தொடர்கதையாக இருக்கிறது. ஏதோ சொல்லுவாங்களே, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடிச்சு மனுஷனே கடிக்கின்ற கதையாக எங்கெங்கோ நடைபெற வேண்டிய நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சம்பவத்தில் சற்றேறக்குறைய இரண்டு நாட்களுக்கு முன்னால் இதே போச்சம்பள்ளியில் ஒரு கொடுமை நடந்திருக்கிறது. கொடுமையை நடத்தியது யார் என்பதை தெளிவாக புலனாய்வு மூலம் செய்கின்ற பொழுது அங்கே அந்த குழந்தைகளுக்கு யார் ஆசிரியராக மட்டுமல்லாமல் தாய் தந்தையாகவும் கணவனாகவும் இருந்து எல்லாவற்றையும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய ஆசிரியர் மூன்று பேர் அந்த குழந்தையை பாலியல் படு பலாத்காரம் செய்கிறார்கள் என்று சொன்னால் போக்சோ சட்டம் அல்ல, உடனடியாக மரண தண்டனை வழங்கி அவர்களை நடுரோட்டில், இதெல்லாம் அரேபியாவில் பார்த்தீங்கன்னா, ஆப்பிரிக்க அரேபியன் கண்ட்ரிஸ், முஸ்லீம் கண்ட்ரிஸ்ல பார்த்தீங்கன்னா என்னென்ன கொடுமைகள் செய்ய வேண்டுமோ அத்தனை கொடுமைகளையும் அந்த குற்றவாளி செய்த நாளை இந்த நாட்டில் இவ்வாறு கொடுமைகள் நடைபெறக்கூடாது என்பது மக்களை அச்சுறுத்துகின்ற வகையில், மக்களுக்கு தெரிகின்ற வகையில் பல தண்டனைகளை சொல்வார்கள். அதை போல இங்கே இந்த கொடுமைகளை செய்தவர்கள் அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா அரசு இந்த மாதிரி ராஜாக்கள்லாம் அந்த காலத்துல நடு ரோட்டில் வச்சு மக்களுக்கெல்லாம் தண்டோரா போட்டு எல்லாத்தையும் கூட்டி வச்சு மக்களுக்கு தெரிகின்ற வகையில் அந்த கையவாளியை சுட்டிக்காட்டி அந்த கையவாளியினுடைய குடும்பத்தை நடு தெருவில் நிப்பாட்டி பல கொடுமைகள் செய்தவனை சாவடிப்பார்கள், வழங்குதனை வழங்குவார்கள். அதை போல இந்த நாட்டிலும் இம்மாதிரி வன்முறைகள் பாலியல் வன்கொடுமைகள் தடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் சட்டம் மட்டும் போதாது, அதை நிறைவேற்றுகின்ற அரசாக இருக்க வேண்டும். குற்றவாளிக்கு பாதுகாப்பு கொடுக்க கொடுக்கின்ற அரசை தூக்கி எறிய வேண்டும். அம்மாதிரி அரசை தமிழகத்தில் எதிர்வாழுங்கான மக்கள் அவர்கள் புரிந்து கொண்டு இம்மாதிரி அரசுகள் வரவிடக்கூடாது என்பதை உறுதியாக நின்று ஒரு தகுந்த நீதி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த தகுந்த நீதி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய ஆதரவில் இருக்கின்ற அரசு தான் செய்ய முடியும். அந்த அரசுக்கு உறுதியாக அந்நியாரவர்கள் மக்களுக்கு காவலாக, காவல் தெய்வமாக இருப்பார்கள் என்ற உறுதியினை உங்களுக்கு அளித்து இந்த ஆசிரியர் பெருமக்களுக்கு, ஏன் பெருமக்கள்னு சொல்லணும், எப்பவோ இதனால எல்லா ஆசிரியர்களும் கெட்டவர்கள் அல்ல, கெட்ட குணம் படைத்த இந்த மூன்று ஆசிரியர்களும் என்ன செய்ய வேண்டுமோ அதை நடுத்தருவில் செய்ய வேண்டும். அம்மாதிரி செய்தால் தான் மக்களுக்கு ஒரு மற்றவர்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகின்ற வண்ணம் இதை செய்ய வேண்டும். கடுமையான சட்டத்தை அவர்கள் மீது அமுல்படுத்தி தகுந்த தண்டனை வழங்கி மக்களுக்கு எதிர்காலத்தில் தகுந்த பாதுகாப்பு வழங்கிட வேண்டும்.
ஐம்பது லட்சம்.
அன்றைக்கு காந்தி காந்திஜி சொன்னார்கள், இந்த நாடு என்றைக்கு சுதந்திரம் பெற்றது என்று சொன்னால் நடு இரவில் நடு இரவில் பெண்கள் தனியாக ரோட்டில் எந்தவித சங்கடமும் இல்லாமல் எந்தவித சம்பவமும் இல்லாமல் நடந்து செல்கின்றார்களோ அன்றைக்குத்தான் இந்த நாட்டில் சுதந்திரம் பரிபூர்ணமாக கிடைத்தது. அன்றைக்குத்தான் நான் மகிழ்வேன் என்று சொல்லிவிட்டு சென்றார். ஆனால் இங்க பாத்தீங்கன்னா அப்படியே மாறி இருக்கு. அதனால நாலு வயசு நாலு வயசு குழந்தையில இருந்து ஆட நாளைக்கு சாவ போற கிளவி வரைக்கும் பாலியல் வன்கொடுமை, பாலியல் வன்கொடுமை, பாலியல் வன்கொடுமை. நினைச்சு பாருங்க, என்ன பண்ணுவாங்க அப்ப? இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்னன்னு பெண்கள்கிட்ட கேட்டீங்கன்னா பெண்கள் அழகாக சொல்லுவார்கள், சாராயம், மது, போ போதை, கஞ்சா. இன்னைக்கு ஸ்கூல்ல பார்த்தீங்கன்னா கஞ்சா அவ்வளவு ஈஸியாக நடமாடுது. பல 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 போதைப் பொருட்கள் என்னன்னே தெரியாது. அந்த பேரோட மக்களுக்கு தொண்ணூறு பர்சன்ட் தெரியாது. அந்த மாதிரி போதைப் பொருட்கள் உட்கொள்வதால் செக்ஸ் உணர்வு தூண்டப்பட்டவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று அவர்களுக்கு தெரியாத வண்ணம் அதை என்ன செய்ய வேண்டும், அந்த போதைப் பொருட்கள் எங்கேயும் கிடைக்காதவாறு அதை தடை செய்ய வேண்டிய அரசு அதை ஊக்கப்படுத்துகின்ற வகையில் இருக்கிறது. இன்றைக்கு tamilnadu டில் போதைப் பொருள் எங்க இருக்கிறது என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் எங்கெல்லாம் கருப்பு பொருள் அங்கெல்லாம் வருது. அடிப்படையே அவன் தான். அன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒருத்தன் அன்னைக்கு போதைப் பொருளை வந்து நிறைய வச்சுக்கிட்டு தான் போனான் வந்தான். அவனை மேல கேஸ் போட்டு எல்லாம் பண்ணான். கடைசியில் அவனை அடிச்சு காலி பண்ணி தூக்குல தொங்க விட்டு தற்கொலைன்னு சொல்லி கேஸை முடிச்சுட்டான். செய்கின்றவர்கள் யார்?
எல்லாம் மேலிடத்தினுடைய பவர், மேலிடத்தினுடைய அதிகாரம் படைத்த திராவிட முன்னேற்ற கழகத்தினர் அவங்களை பாதுகாக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை செய்யறாங்க. அதை கண்டி கண்டிக்கின்ற வகையில், அதை கண்டித்து மக்கள் மன்றத்தில் நிறுத்துகின்ற வகையில் உண்மையான குற்றவாளிகளை இன்றைக்கு மக்கள் மன்றத்தில் நிறுத்துகிறார்கள் என்று சொன்னால் அது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மட்டும்தான் என்பதை நினைத்து பார்த்து அதன் வழிகாட்டியாக, தலைவியாக, நம் மக்களுக்கெல்லாம் பாதுகாப்பாக இருக்கின்ற அருமை தலைவி, மக்கள் தலைவி அன்னியார் அவர்கள் தலைமையில் தமிழகம் எங்கும் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இதை வன்மையாக கண்டிப்பதுடன் இம்மாதிரி எந்த சம்பவம் நடைபெறாத வண்ணம் மக்கள் தங்களை தாங்களே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், தங்கள் பிள்ளைகளை தாங்களே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று உங்களுக்கு அறிவுரை சொல்லி இதை வன்மையாக கண்டிப்பதுடன் இனி வருங்காலங்களில் இம்மாதிரி நடந்தால் முதலமைச்சர் வீட்டுக்கே இங்கிருந்து படை புறப்பட்டு முற்றுகை போராட்டம் நடத்தப்படும். வெளியே வர முடியாத அளவுக்கு தமிழகம் எங்கும் ஆட்கள் திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை சந்திப்பார்கள் என்ற செய்தியை உங்களுக்கு சொல்லி மற்றது சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. ஆகவே தயவு செய்து நீதியை நிலைநாட்டுங்கள், தண்டனையை விரைவாக வழங்கிடுங்கள். எங்க அங்க டெல்லியில ஒரு டாக்டர் நினைத்து பார்க்க வேண்டும். மு க ஸ்டாலின் தன்னுடைய குடும்பத்தை மட்டும் பாதுகாப்பதற்காக, தன் குடும்பம் மட்டும் தமிழகத்தில் வாழ வேண்டும் என்பதற்காக ஒரு ஆட்சியை நடத்துகிறார். இந்த ஆட்சி அடக்கப்பட வேண்டும், ஒழிக்கப்பட வேண்டும், மாற்றப்பட வேண்டும். அதற்கு உண்மையான சக்தி யாரிடம் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய மக்கள் தலைவி அந்நியார்கள் மட்டும் மட்டும்தான் இருக்கிறது என்று சொல்லி, இது மட்டும் இல்லை, அந்த சிறுமியை பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டு என்னென்ன கொடுமைகள் என்ன தெரியாது, என்னமோன்னு தெரியாது, அந்த அளவுக்கு ஒரு கொடுமையை செய்திருக்கின்ற அந்த குடும்பத்திற்கு எங்கேயோ கள்ளச்சாராயம் காய்ச்சறான், அதை குடிக்கிறான், சாவறான். கள்ளச்சாராயம் காய்ச்சிறவனுக்கு ஒரு சிறிய ஜாமீன் கொடுத்து வெளியில ஜாலியா இருக்கான், மறுபடியும் காய்க்கிறான் அவன். ஏதோ அதையே சேர்த்து குடிச்சு அவன் செத்து போயிட்டானா பெரிய தியாகி அவன். அவனுக்கு பத்து லட்சம் கொடுக்குறீங்க, இந்த சிறுமிக்கு என்ன செய்ய போறீங்க? ஐம்பது லட்சம் வழங்கினாலும் பிரச்சனை தீராது. ஆனாலும் ஒரு இடைக்கால நிவாரணமாக ஐம்பது லட்சம் நிவாரணத் தொகை உடனடியாக வழங்கி இந்த மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று வேண்டுகோளை விடுத்து வன்மையாக திராவிட முன்னேற்ற கழக அரசு விடிய அரசை கண்டிப்பதோடு நாளை தகுந்த நீதி கிடைக்க வேண்டும் என்று உங்களின் சார்பாக, தமிழக மக்களின் சார்பாக, அந்நியாரின் சார்பாக, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொண்டு நன்றியுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைத்து கட்சியினுடைய தொண்டர்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம்.
சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.